பள்ளியாடியில் காதலிக்காக நண்பரின் தாயாரிடமே நகை பறித்த என்ஜினீயர் கைது. கன்னியாகுமரி மாவட்டம் பள்ளியாடி முருங்கவிளை பகுதியைச் சேர்ந்தவர் ஜெய்சன் ஆர் ஜெபனேசர், வயது 29. இவர் தனியார் கம்பெனி ஒன்றில் வேலை பார்த்து வருகிறார். இவரது வீட்டில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பெயிண்டிங் வேலை நடந்துள்ளது. அப்போது திருவட்டார் பகுதியைச் சேர்ந்த ஆனந்த், வயது 26 என்பவர் இவரது வீட்டிற்கு பெயிண்டிங் வேலைக்கு வந்துள்ளார். இதில் ஜெய்சனும் ஆனந்தும் நண்பர்களானார்கள். அதே நேரத்தில் ஜெய்சனின் தாயார் ரெஜி, வயது 63 உடல்நலக்குறைவால் அவதிப்பட்டு வந்தார். இந்நிலையில் இருவரும் நண்பர்களானபடியினால் ஆனந்த் அவ்வப்போது ஜெய்சனின் தாயாருக்கு உதவிகள் செய்து வந்துள்ளார். இந்த நிலையில் சம்பவத்தன்று மாலையில் ஜெய்சன் வீட்டிற்கு வந்தபோது தாயார் அழுது கொண்டிருப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்தார். உடனே அவர் என்ன நடந்தது என கேட்டபோது, கழிவறைக்கு செல்லும் போது திடீரென மயங்கி விழுந்துள்ளதாகவும், பிறகு கண் விழித்து பார்த்தபோது தான் அணிந்திருந்த நகை, கம்மல் உள்பட 11 பவுன் நகையை காணவில்லை எனவும் தெரிவித்துள்ளார். உடனே அவர் இதுபற்றி தக்கலை போலீசில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து விசாரணை நடத்தினர். மேலும் அந்த பகுதியில் உள்ள ஒரு வீட்டின் கண்காணிப்பு கேமராவில் பதிவான காட்சிகளை ஆய்வு செய்தனர். அதில் ஒரு வாலிபர் வந்து செல்வது பதிவாகியிருந்தது. மேலும் அந்த வாலிபர் ஆனந்த் என்பதும் தெரியவந்தது. நண்பனாக நடித்து தனது தாயாரிடமே நகையை பறித்து விட்டானே என ஜெய்சன் ஆதங்கப்பட்டார். இதையடுத்து போலீசார் ஆனந்தை நேற்று உண்ணாமலை கடையில் வைத்து கைது செய்து போலீஸ் நிலையம் அழைத்து வந்து விசாரணை நடத்தினர். இதில் அவர் நகையை திருடியதை ஒப்புக்கொண்டார். மேலும் அவர் போலீசாரிடம் அளித்த வாக்குமூலத்தில், நான் என்ஜினியரிங் படித்துவிட்டு அதற்கான வேலை கிடைக்காததால் பெயிண்டிங் வேலை செய்து வந்தேன். அப்படியே ஜெய்சனின் வீட்டு வேலைக்கு சென்றபோது அங்கு அவரது தாயாரின் நிலையை பார்த்து அவருக்கு உதவி செய்து வந்தேன். இதற்கிடையே நான் ஒரு பெண்ணை காதலித்து அவரையே திருமணம் செய்ய முடிவு செய்திருந்தேன். அவள் மிகவும் ஏழ்மையான குடும்பத்தை சார்ந்தவள். எனவே ஏழையான எனது காதலிக்கு நகை வாங்கிக் கொடுக்க ஆசைப்பட்டேன். ஆனால் அதற்கு போதுமான பணம் என்னிடம் இல்லை. இந்த நிலையில் நான் ஜெய்சனின் வீட்டிற்கு சென்றபோது அங்கு அவரது தாயார் கழிவறையில் மயங்கி கிடந்தார். அப்போது அவர் அணிந்திருந்த நகை மற்றும் கம்மலை பார்த்ததும் எனது எண்ணம் தவறான பாதைக்கு மாறியது. அந்த நகையை பறித்து காதலிக்கு கொடுக்க முடிவு செய்தேன். அதன்படி அவரிடமிருந்து 11 பவுன் நகையை பறித்துச் சென்றேன். ஆனால் போலீஸ் என்னை மடக்கி பிடித்தனர். இவ்வாறு அவர் வாக்குமூலத்தில் கூறியிருந்தார். இதனையடுத்து போலீசார் ஆனந்த் மீது வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்து சிறையில் அடைத்தனர்.